மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மகரம்னு சொல்கிறதா இல்லை மன்னிக்கும் குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்கிறதா, என்னதாங்க சொல்கிறது? தனக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்களால தன்னோட வாழ்க்கையே இழந்து போன நிலையில் கூட மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தாங்க மகரம். ஆனால் பல பேருக்கு இவங்களினுடைய குணாதிசயம் புரியறதே இல்லை. சில நேரங்களில் இவங்க கொஞ்சம் வெடுக்குன்னு பேசிடுவாங்க. அது ஒன்று மட்டுமே வச்சுக்கிட்டு இவங்களை சில பேர் வந்து ஒதுக்குவாங்க, சில பேர் வந்துட்டு தப்பானவங்க அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாமே இவங்க வந்து ஒர்த்தா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்குமே நல்லது பண்ணுறதுல ஒரு சில நேரங்களில் மற்றவங்க கட்டி வச்ச அந்த பின்பம் அப்படிங்கிறது உடஞ்சி போயிருங்க. ஏன்னா மகரம் அப்படிங்கிறவங்க யார்கிட்டேயுமே பகைமை பாராட்ட மாட்டாங்க, சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அழுகிறதுல மகரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. தைரியசாலிகளாகவே இருந்தாலுமே அந்த அன்பு, அந்த பாசம், அந்த குடும்பம், தன்னோட கடமை, தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு பாதிப்பு இப்படியா அப்படிங்கிற விஷயங்கள்ல கட்டாயம் உடைஞ்சு போயிடுவாங்க. இதனால இவங்களை வீக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் ஒதுக்க வேண்டியது தாங்க. இவங்க வீக்கெல்லாம் கிடையாதுங்க. எவ்வளவு உடஞ்சி போனாலுமே, எவ்வளவு வந்துட்டு இறங்கி போனாலுமே இவங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கும். அதை நோக்கி மட்டும்தான் இவங்க நகர செய்வாங்க. இவங்களுடைய இலக்குகள் வந்துட்டு ரொம்ப உயர்வானது. அட என்னம்மா நீ சும்மா இலக்கு இலக்குங்கிற, என்ன ஐஏஎஸ் எக்ஸாமாக எழுத போகிறேன் மகர ராசிக்காரங்க, நான் என்னத்தை பெருசாக செஞ்சிட போகிறேன், என்ன கொடுமை, நான் நல்லா இருக்கணும், ஏதோ கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும், ஏன் ஹட்டி யார்ட்டையுமே கை கட்டி நிற்கக்கூடாது, இதுதான் என்னோட போ பெரிய போராட்டம் தான் உங்களினுடைய வாழ்க்கை நிலை இருக்குங்க. உங்களினுடைய வாழ்க்கையவே ஒழிச்சு கட்டணும்னா சில பேர் கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பகைமை தான் எல்லாத்துலேயுமே வந்து நிற்குது. எவ்வளவு நல்லவங்களாக இருந்தாலுமே, எல்லாருக்குமே நல்லது பண்ணாலுமே இவங்க கிட்ட பகைமை நிறைய பேர் வச்சுருக்காங்க. காரணம் கேட்டிங்கன்னா எப்படி விழுந்தாலும் சரி எந்திரிச்சு நிற்கிறீங்க, எவ்வளவு டவுன் ஆனாலும் சரி அப்பவுமே பெருசாக அதை அப்படியே தட்டி விட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது மற்றவங்களுக்கு பொருட்கள் சரியா, அதெல்லாம் எப்படியுமே மகர ராசிக்காரங்களை தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் வீழ்த்தவே முடியாது. அதே மாதிரி தெய்வத்தோட அனுகிரகம் என்றைக்குமே உங்களை விட்டு போகாதுங்க. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்குங்க. மகர ராசிக்காரர்கள் முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா அரியாசனத்துல அமரக்கூடிய மகர ராசி, அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். அடப்போமா, நிறைய இழந்தாச்சு, இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ பிச்சைக்காரங்களா சுற்றிக்கிட்டு இருக்கோம். கடவுள் மேலே எல்லாம் குத்தம் சொல்ல முடியாதுமா, கடவுள் எல்லாமே கொடுத்தாரு, அதை நான் எங்களுக்காக பயன்படுத்தலை. என்ன பண்ணுறது, எல்லாரையுமே நம்பி நம்பி நிறைய விஷயங்களை செஞ்சு இன்னைக்கு ஏமாந்து நிற்கிறோம். உண்மைதாங்க, அதை நான் மறுக்கலை. இப்போ இதுக்கு என்னதான் வழி? நீ வேற அரியாசனத்தில் அமரக்கூடிய நேரம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, திணையில் திண்ணையில் உக்காந்தா கூட எங்களுக்கு வந்து வாழ்க்கை இல்லை. இதுதானே இப்போ மகரத்தோட நிலை. கட்டாயம் நீங்கள் அரியாசனத்தில் அமரக்கூடிய நேரம் தாங்க. ராஜாவா ராணியா முடிசூட போறீங்க. அதாவது உங்களினுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியானவே போதும், உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தாங்க, ராணியோட வாழ்க்கை தாங்க. மகரம் வந்து இவ்வளவு தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இல்லையா? அப்படி உங்களினுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. ஒரு யோகம் வந்திருக்குங்க, திரிகிரக ராஜயோகம். இந்த யோகத்தினால மகர ராசிக்காரர்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக போகுது. வாழ்க்கையில உச்சத்தை தொடக்கூடிய நேரங்க. இது மட்டும் இல்லைங்க, பணமழை கொட்டக்கூடிய நேரங்க. இனிமேல் மகர ராசிக்காரங்க தொட்டது எல்லாமே சக்ஸஸ் தான். அது எப்படிமா, என்னோட தலைவிதி தான் கோணல் மாணலாக இருக்கே, எந்த கிரகமும் எங்களுக்கு துணை வரலையே. இப்போ வந்திருக்குங்க, மூன்று கிரகங்கள் துணை வந்திருக்குங்க. அதாவது இந்த திருக்கிரக யோகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில இணையிறது, அதுவும் குருவோட வீடான மீன ராசியில இணையிறாங்க. யார் யாருங்க அந்த மூன்று கிரகங்கள்? நமக்கு இவர் பேரை கேட்டாலே பயம் வந்துடும். சனீஸ்வர பகவான் தொழில்காரகன், கர்மக்காரகன், நல்லது கெட்டதை தீர்மானிக்கக்கூடியவர். இவர் கொடுக்கறதையும் தடுக்க முடியாது, தடுக்கிறதையும் கொடுக்க முடியாது. அடுத்ததா ஒருத்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, அவனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சந்திர பகவான் ஒருத்தருடைய வாழ்க்கையில வெளிச்சத்துக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய அதிகார தோரணைக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் இவரினுடைய அனுகிரகம் ரொம்ப தேவைங்க. யாரு? சூரிய பகவான். இவங்க மூணு பேரும் குருவோட வீட்டில் இணையறதன் காரணமா இந்த யோகம் உருவாகி இருக்கு. இதனால தாங்க மகர ராசிக்காரர்களினுடைய தலைவிதி மாறக்கூடிய அளவுக்கு உங்களினுடைய வாழ்க்கை வந்து அமோகமா மாறப்போகுது. புரியுதுங்களா? இந்த அரிய நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களையும் கொடுக்க போகுது. இதனால மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுங்க, வெற்றி கிடைக்க போகுது, எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்க போகுது, சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்து உயர்வுக்கு போக போகுது. இந்த யோகத்தினால அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய அடையாளமா மகர ராசிக்காரங்க மாற போறீங்க. குறிப்பா இந்த யோகமான நேரத்துல சாதகமான மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. பல்வேறு துறைகள்ல வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வழிகளையுமே உங்களுக்கு வெற்றிகள் குவிய போகுது. எந்த வேலையில இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சுட்ருப்போம் இல்லையா?
என்ன தொழில் செஞ்சாலும் சரி அது சம்மந்தமாக உயர்வு கிடைக்க போகுதுங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஏன்னா வேலையெல்லாம் இல்லைம்மா, ரொம்ப நாளாக நல்ல வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், ஏதோ கிடைக்கிற கூலி வேலை பார்த்துட்ருக்கேன், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் பெற போகிறீங்க. இதுவே அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய முயற்சிகளுக்கும் திறமைகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்க போகுது. கூட வேலை பார்க்குறவங்க சக ஊழியர்களோட ஆதரவின் காரணமாக உற்சாகமாக இருக்க போகிறீங்க. மேலும் நிதி ரீதியாக நீங்கள் பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போகிறீங்க. இது உங்களினுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி தனிப்பட்ட மற்றும் வணிக நோக்கங்களுக்காக நீங்கள் நீண்ட தூர பயணம் போயிட்டு வருவீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களினுடைய பல நாள் கனவாக இருக்கக்கூடிய பல லட்சியங்களை இப்போ நிறைவேற்றிக்க முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு நன்மைகளையும் அடைய போகிறீங்க. இந்த சுகபோகமான நேரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு ஆறுதல் கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கையும் கிடைக்க போகுது. சொத்து சேர்க்கை இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொல்லப்போனால் இருக்கிற சொத்தை விட கூடுதல் சொத்துக்களை வாங்குறதுக்கு அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்குங்க. குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இணக்கமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட உங்களினுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவாக இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையிலேயே வாழ்க்கை துணையுடனான நெருக்கம் அதிகமாக போகுதுங்க. உங்களினுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுது. சமூகத்தில் உங்களினுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது. இதன் காரணமாக மரியாதைக்கும் அங்கீகாரத்துக்கும் உரியவர்களாக திகழ போகிறீங்க. மொத்தத்தில் இந்த திரிகிரக யோகம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போக போகுதுங்க. பிறகு ஒரு வித்தியாசமான எதிர்காலத்தை இந்த நேரம் உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த அரிய நிலை அப்படிங்கிறது, இந்த சக்தி வாய்ந்த கிரக நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை தாண்டி உங்களை முன்னேற வைக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்கும். கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பெரிய ஒப்பந்தனைகள் பெற போகிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் தொழில் இரு செய்கிறவங்களா இருக்கீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களினுடைய உறவுகளால் அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போகிறீங்க. இதுவே திருமணம் ஆகாதவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருத்தமான ஒரு வரன் தேடி வருங்க. இந்த சாதகமான காலகட்டம் உங்களை எல்லா துறைகளிலுமே முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது, செழிப்பையும் கொடுக்க போகுதுங்க. சொல்லப்போனால் மகர ராசிக்காரங்க இத்தனை நாளாக கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு அதிர்ஷ்ட
கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட நல்லவங்களா ஆனாலும் கெட்டவங்களா ஆனாலும் சரிங்க, முக்கியமாக விரோதிகளே இருந்தாலும் சரி, பாரபட்சமே இல்லாமல் எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்த்து அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
ரொம்ப வித்தியாசமான தலைப்பு மகர ராசியை பொறுத்த வரைக்கும். யமபெருமானையே எதிர்த்து நிற்கக்கூடிய மகா சக்தி படைச்சவங்கன்னு போட்டிருக்கோம். நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம்னு சொல்கிறேங்க. முக்கியமாக மகர ராசிக்காரங்களை எதிர்த்தா மரணம் நிச்சயம்னு போட்டிருக்கோம். அடடா, என்னம்மா சொல்கிற? அப்போ மகர ராசிக்காரங்களை யாராவது எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரணம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. அதாவது இவங்களை நீங்கள் எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தகுதி தராதரம் இல்லைன்னு சொல்லலாங்க. எப்படி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க, கள்ளம் கபடம் இல்லை அப்படின்னாவே அவங்ககிட்ட பொய் சூதுவாது எதுவுமே இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்கங்க. தெய்வத்தோட அனுக்கிரகம் பலம் பெற்று இருக்கும்போது இவங்களை யாரால எதிர்க்க முடியும்? அப்படி இவங்களை எதிர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்? இவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க தப்பானவங்களாக தாங்க இருப்பாங்க. ஸோ தப்பானவங்க நல்லவங்களை எதிர்த்தா அவங்களுக்கு அழிவு தாங்க நிச்சயம். இப்போ புரியுதுங்களா காரணம் என்ன அப்படின்னு? இந்த காரணத்தினால தாங்க மகர ராசிக்காரங்க வந்து மரணத்தையே, அதாவது யமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி அப்படின்னு போட்டிருக்கோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல நிறைய பேர்கிட்ட வந்து ஏமாந்துட்டோம், நிறைய ஏமாந்துட்டீங்க. கள்ளம் கபடம் இல்லாத இருக்கிறது ஒரு குத்தமா? சூதுவாது வச்சுட்டு இருந்தால் தான் இந்த உலகத்தில் பொழைக்க முடியுமோ? ஏன் எனக்கு மட்டும் சுற்றி சுற்றி எல்லாருமே துரோகம் பண்ணுறாங்க, நான் மட்டும் ஏன் ஏமாந்து நிற்கிறேன்? பண விஷயத்தில், பாச விஷயத்தில் அன்பு தானே வைக்கிறேன். யாரையாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பணியை வச்சு அவன்கிட்ட ஏதாவது பறித்து சாப்பிட்றேன்னா அப்படியெல்லாம் ஒரு சில நேரத்தில் மகரம் வந்துட்டு கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சுருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, புலம்பியிருப்பீங்க. அதுக்கு எல்லாமே விடை தரத்தாங்க இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது. கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களே, நம்மளோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னாவே ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்கி அந்த வீடியோ பதிவை நீங்கள் வந்து இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வந்து நம்ம வணங்கி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு நல்லது நடக்குங்க. அப்படி பார்த்தோன்னா பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய, அதாவது சயன கோலத்தில் சாட்சி அளிக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செஞ்சால் மங்களம் உண்டாகுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஓம் மகாவிஷ்ணு பெருமானே போற்றி போற்றி இதை மூன்று தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக அவரோட நாமத்தை சொல்லும்போது உங்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் வேண்டுதல், கடவுளே இது எனக்கு நடக்கணும், இல்லை கடவுளே இது எனக்கு நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நடக்கவே வேண்டான்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, கடவுள்கிட்ட கோரிக்கையாக வைங்க, கண்டிப்பாக நடக்கும். புரியுதுங்களா? மனசார உண்மையான பக்தியோட கடவுள் வந்துட்டு எனக்கு என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி எனக்கு துணையாக நிற்பாங்க அப்படிங்கிற உறுதியோடு வேண்டுங்க. நிச்சயமாக நடக்குங்க. எல்லாத்துக்குமே உறுதி வேணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உறுதினா என்னம்மா? எங்கே நான் உறுதியை வச்சு நிற்கிறது? நான் நினைக்கிறேன் நல்லா தான் இருக்கேன், ஆனால் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது. காரணம் என்ன? அதை நான் கண்கூடாக பார்க்குறேன். தப்பு பண்ணுறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் நல்ல செல்வ செழிப்போட வீடு வாசல் சொத்து பத்துன்னு சொல்லிட்டு அதிகாரத்தோட அகம்பாவத்தோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. மகரத்தை ராசியை சின்னமாக கொண்டு இருக்க நான் மட்டும் இப்படி மண்டியிட்டு மற்றவங்க கிட்ட நிற்கிற மாதிரி தானே என்னை வச்சுருக்காரு அந்த கடவுள். காரணம் என்ன அப்படின்னா எனக்கு வழியை காட்ட சொல்லுங்கள், நானும் தப்பு தண்டா பண்ணியாவது பொழைச்சிக்கிறேன், இப்படியெல்லாம் இவங்க பேசுவாங்க. ஆனால் செயலில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தேன் மாதிரி குணம் கொண்டவங்க, எப்பவுமே இனிக்க மட்டும்தாங்க செய்வாங்க. எதிரியே முன்னாடி வந்து நின்று உதவி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தான் உயிரை கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. இவங்களால் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறுத்து சொல்லவே முடியாதுங்க. புரியுதுங்களா? நல்லவர்களுக்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று, மனசாட்சி ஒன்றுங்க. தெய்வத்தோட சாட்சியம்மா கடவுள் மேலே பாரத்தை போட்டு என் மனசாட்சிக்கு தெரியும் எல்லாமே, உங்களுக்கு எந்த விளக்கமும் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து வாழக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏம்மா இதெல்லாம் நீ சொல்லி தான் எனக்கு தெரியுமா அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும், இதனால் என்ன யூஸ் அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களினுடைய ப்ளஸ் என்ன, உங்களோட மைனஸ் என்ன, உங்களுடைய ப்ளஸ்ஸை வச்சு என்ன செய்யலாம், மைனஸை குறைக்கணும், அந்த மைனஸான விஷயத்தை விட்டு சுத்தமாக எரேஸ் பண்ணணும். அதாவது மைனஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை முடிவு பண்ணணும், இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இதை வச்சு தாங்க உங்களினுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் இது பண்ணணும். ஒரு முன்கோபம் உறுதியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அப்பப்போ வெளிப்படுங்க. தன்னை நம்பி யாராவது வர்றாங்க அப்படின்னா நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை விரோதிகளே வந்தாலும் சரிங்க, அவங்கள ஆதரித்து இந்த விரோதியாகவே இருந்தாலும் வீடு தேடி வந்துட்டான்ப்பா என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சிலர் வர வச்சு உபகரித்து அனுப்புவாங்க இல்லையா? அந்த மாதிரி தன்னையே நாடி வந்த விரோதியாக இருந்தாலுமே அவங்கள ஆதரித்து அவங்களுக்கு ஆறுதல் கூறி உதவி செய்யக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. எவ்வளவு நல்லவங்கன்னு பாருங்களேன். மகரம் அப்படிங்கிறது கடல், வீடு, கடலினுடைய அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குமே அதே மாதிரி இவங்களுடைய மனசுல புது புது எண்ணங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரி சோர்வு மட்டும் அடையவே மாட்டாங்க.
வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு அதில் பாதாளத்துக்கு போனால் கூட பரவாயில்ல, மறுபடியும் அந்த விழுந்த இடத்துல வீறு கொண்டு எழுந்திருக்கக்கூடிய ஒரே ராசின்னு பார்த்தோன்னா மகர ராசிங்க. உங்களினுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வந்துட்டு இரக்க குணம் அதிகமாக கொண்டிருக்கிறதுனால இவங்களும் எல்லார்கிட்டையும் மனிதநேயத்தோடு நடந்துக்குவாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி தான் இருக்கும். சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய சுபாவம் கூட இவங்க கிட்ட அதிகமாக காணப்படுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஈகை குணம் கொண்டவங்க. யாருக்குமே எதுக்குமே தனக்குன்னு எடுத்து வைக்காம வெளிப்படையாக கொடுத்து உதவக்கூடியவங்க. இவங்க எதையுமே எளிமையாக கற்றுக்கக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் படைச்சவங்க. வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரிங்க, அதை வந்து பெருசாக பொருட்படுத்தவே மாட்டாங்க. இவ்வளவுதானா, அதாவது இன்ப துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தயாரான நிலையில் இருக்கக்கூடியவங்க. எப்போவுமே மகர ராசிக்காரங்க அதை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. தன்னோட கஷ்டம் வந்து இதுதான், அதை வந்து மற்றவங்களுக்கு காட்டிக்கவே மாட்டாங்க. பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஆனால் அந்த பிடிவாத குணம் எந்த மாதிரி இருக்கும், நியாயமானதாக இருக்குங்க. ஒருத்தவங்க இவங்களினுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி மற்றவங்க பேசினாலுமே அதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தப்பட தான் செய்வாங்க. முக்கியமாக அதாவது ரெண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பணவரவுகள் வந்து தேவைக்கேற்ப அமையும். கடவுள் வந்துட்டு அமைச்சு கொடுப்பாருங்க. உழைப்பாற்றலால் தன்னோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வலிமை பெற்றவங்க. வர வேண்டிய பணவரவுகள் தாமதமாக வந்தாலுமே இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி வைப்பாங்க. சுகத்தையும் சரி அமைதியையும் சரி அனுபவிக்க நினச்சிருந்தாலுமே அதை அனுபவிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் பொருள் பின்னாடி, அதாவது பொருளீட்டக்கூடிய ஒரு நிலமையில ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் செலவு செய்யறதுல கொஞ்சம் கூட தயக்கம் காட்ட மாட்டாங்க. சேமிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதான் சொன்னேன்ல, யாராக இருந்தாலும் சரி தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு உதவின்னு போய் கேட்டால் தாராளமாக அள்ளி கொடுக்குறவங்க. அதுவும் செலவில் தானே செய்கிறோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்து மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. பெத்த பிள்ளைகள் மேலே அதீத அன்பு இருக்குங்க. தான் கஷ்டப்பட்டாலும் சரி மற்றவங்க வந்து அவங்களுடைய மனசு கோணாமல் நடந்துக்கிறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க கடுமையான உழைப்பாளிங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கை காப்பாற்ற எப்படியாவது அந்த வேலையை செஞ்சு அவன் நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு முடிவெடுத்து வாழக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலை ரொம்ப தெய்வமாக கருதுவாங்க. எந்த தொழில் செஞ்சாலுமே அதில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் பெற்றே ஆகணும். இவங்களுக்கு வாழ்க்கையோட முற்பகுதியை விட பிற்பகுதி அப்படிங்கிறது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. இன்னும் நிறைய அனுபவம் வந்து இவங்க கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக இவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க.
ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தடுமாறி போகாமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு கண்டிப்பான டீச்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை பயணம் போயிருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால அதிக அளவில் பணம் வச்சுருந்தாலும் திடீர்னு ஏற்படக்கூடிய செலவை வந்து சரி செய்கிறதுக்கு கொஞ்சம் பணத்தை தேடுற நிலைமைக்கு போயிடுவாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.